திருச்சிற்றம்பலம். இருபா இருபகுதில் அமைந்துள்ள குரு வணக்கச் செய்யுள். கண்ணுதலும் கண்டக் கறையும் கரந்தருளி மண்ணிடையின் மாக்கள் மலம் அகற்றும் வெண்ணெய்நல்லூர் மெய்கண்டான் என்றொருகால் மேவுவரால் வேறின்மை கைகண்டார் உள்ளத்துக் கண். இதற்கு பேராசிரியர் வையாபுரி பிள்ளை ஐயா அவர்கள் அருளிய உரை. இந்த திருப்பாடல் சிவபரம்பொருளே குருவடிவில் வந்து சகல வர்க்கத்து ஆன்மாக்களின் மல பிணிப்பினை நீக்கும் எனவும், ஆதலின் குருவே சிவம் என கண்டு வழிபடுவார்க்கு சுத்தாத்வைத சித்தாந்த நன்முத்தி சித்திக்கும் எனவும் கூறுகின்றது. சிவம் நம்மை போன்ற மனிதர்களுக்கு அருளுதல் பொருட்டு கண்ணுதலும் நெற்றியில் இருந்த திருக்கண்ணினையும் கரை கண்டத்தையும், அதாவது கழுத்தில் இருந்த நஞ்சின் கரு நிறத்தையும் கரந்தருளி அதனை மறைத்து எழுந்தருளுகின்றார். கண்டக்கரை என்று வருவதற்கு ஏற்ப கண்ணுதல் என்பதை நுதற்கண் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். அருளி என்பது உயர்வு குறித்து வந்தது. பெரியவர்கள் எளியவர்களுக்காக செய்யும் செயல்களை அருளுதல் என கூறுவது வழக்கம். அப்படிப்பட்ட பெருமான் மண்ணிடையில் இந்த பூ உலகில் மானிட வடிவத்தில் வந்து மாக்கள் என்ற தகுதியுடைய ஆன்மாக்களின் மலம் என்ற மும்மல பிணிப்பினை அகற்றும் தீட்சையினாலும் உபதேசத்தினாலும் நீக்குகின்ற வெண்ணெய்நல்லூர் மெய்கண்டான் திருவெண்ணெய்நல்லூர் என்னும் தலத்தில் மெய்கண்ட தேவ நாயனார் என்னும் திருப்பெயர் தாங்கி எழுந்தருளியிருக்கின்றது என்று உணர்ந்து மேவுவரால் அத்தலத்திற்கு சென்று அவ்வாசிரியரை விரும்பி அடைகின்றவர் ஒரு கால் ஒரு தரமேனும் உள்ளத்தின் கண் தமது அறிவினிடத்து, இங்கே உள்ளம் என்பது ஆன்மாவை குறிக்கின்றது, இங்கு ஆன்ம அறிவினிடத்து என்று கொள்ள வேண்டும். வேறு இன்மை, சிவத்துக்கும் தமக்கும் இடையே உள்ள சம்பந்தம் அத்துவித கலப்பு என்பதனை கைக்கண்டார் கைமேல் பலன் போல் தெளிவாக உணர்ந்தவர் ஆவார். அத்துவிதம் என்பது வேறின்மை, பிரிவின்மை, அந்நியமின்மை, அனன்யம் என்று பல சொற்களாக வரும். கை கண்ட பலன் என்பது உலக வழக்கு. காண்பார் என எதிர்காலத்தில் கூறப்பட வேண்டியது தெளிவும் துணிவும் பற்றி இறந்த காலத்தால் கூறப்பட்டது. ஒரு கால் மேவுவர் கைக்கண்டார் எனும் சொல்லாட்சி நயம் அறிந்து மகிழத்தக்கது. ஆன்மாக்கள் மூவகை. முதலில் விஞ்ஞான கலர். இவர்கள் ஆணவ மலம் என்னும் ஒரு மலம் மாத்திரம் உடையவர்கள். இவர்களுக்கு இறைவன் அறிவுக்கு அறிவாய் உள்நின்றே உண்மை ஞானத்தை உணர்த்தி மலம் அகற்றுவான். இரண்டாவதாக பிரளயாகலர். இவர்கள் ஆணவம் கன்மம் என்னும் இருமலம் உடையவர்கள். இவர்களுக்கு இறைவன் முக்கண், கரைக்கண்டம், மான் மழு ஏந்திய கரம், அபய வரத முத்திரைகள் காட்டும் கரம், கங்கையும் பிறையும் அறவும் தாங்கிய சடை முதலிய உடைய தேவ வடிவில் தானும் தன் சக்தியுமாக தோன்றி முன்னின்று உண்மை ஞானத்தை உணர்த்தி மலம் அகற்றுவான்.
மூன்றாவதாக சகலர். இவர்கள் ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களும் அவ்யக்த குணம் என்ற பிரகிருதி மாயை சம்பந்தத்தால் உண்டான முக்குணங்களும் உடையவர்கள். இவர்கள் தமக்கு பழக்கமில்லாத தேவ வடிவத்தைக் கண்டால் அஞ்சி நீங்குவர். எனவே சிவம் தேவ வடிவத்தை மறைத்து மனித வடிவில் வந்து அல்லது சுத்த ஞானம் உடையவர்களின் திருமேனியை இடமாக கொண்டிருந்து உபதேசித்து உண்மை ஞானத்தை உணர்த்தி மலம் அகற்றுவான். இதனை படர்க்கையில் நின்று உபதேசித்தல் என்பார்கள். சொரூப சிவத்துக்கு உருவமோ உருவில் முகம் முதலிய உறுப்புகளோ கூறுதல் இல்லை. சொரூப சிவம் தடத்த நிலைக்கு வந்தால் அதற்கு உருவமும் உறுப்புகளும் உடைய தேவ வடிவம் கூறப்படும். மனித வடிவில் வந்தால் தேவ வடிவத்துக்குரிய அடையாளங்களுக்கு இடமில்லை. நெற்றிக்கண் அது ஞானத்துக்கு அடையாளம். காமம், கொடுமை முதலிய தீமைகளை அழிக்கக்கூடியது. காமனை எரித்ததும் சூரபத்மன் முதலியவர்களை சங்கரிப்பதற்குமாக முருகப்பெருமான் தோன்றியதுமாகிய அதனை புராணங்கள் மூலம் நாம் அறியலாம். கண்டக்கரை என்பது ஆன்மாக்களுக்கு வரும் துன்பத்தை சிவம் தானே ஏற்றுக்கொண்டு ஆன்மாக்களை காப்பாற்றும் பெரும் கருணைக்கு அடையாளமாக திகழ்வது. ஆதலின் இக்கரை புகழ்ந்து கூறி வழிபடப்படுவது ஆகும். கரை மிடறு அணியலும் அணிந்தன்று அக்கரை மறைநவில் அந்தணர் நுவலவும் படுமே என்பது புறநானூறு கடவுள் வாழ்த்து. அத்துவிதம் என்பது இரண்டற்ற நிலை. சிவமும் ஆன்மாவும் பொருளால் இரண்டு எனினும் இரண்டு என பிரித்தறிய முடியாதபடி ஒன்றாக கலந்திருக்கும். இது ஒன்று எனவும் கூறப்படாது, இரண்டு எனவும் கூறப்படாது. ஆதலின் அத்துவிதம் என கூறப்படும். சிவமும் ஆன்மாவும் பேதமோ அபேதமோ பேதாபேதமோ என்னும் ஆராய்ச்சியில் இம்மூன்றும் அன்று எனினும் இம்மூன்றும் தன்கண் தோன்ற நிற்கும் அத்துவிதம் என்பதே முடிவு என சைவ சித்தாந்தம் கூறுகின்றது. பேதம் எனின் அவை எப்பொழுதும் தனித்தனியே இருக்கும். ஆதலின் ஆன்மாவுக்கு முக்திப்பேறு என்பது இல்லை என்று ஆகிவிடும். அபேதம் என்றால் பொருள் இரண்டு என்பதற்கே இடமில்லை. எனவே முக்தி பெறுபவன் என்று ஒருவன் இல்லை என்று ஆகிவிடும். பேதாபேதம் என்பது ஒரு வகையால் கூறப்படுவதே அன்றி உண்மையாக கூறப்படுவது அன்று. இப்பேதாபேதம் பற்றி மாதவ சிவஞான முனிவர் சிவஞான போதத்திற்கு எழுதிய மாபாடியத்தில் சொல்லும் பொருளும் போல் பேதாபேதம் எனின் அபேதமும் பேதமுமாம் என்றல் சமணர் கூறும் அநேகாந்தவாதமாம். சொல்லும் பொருளும் வேறே ஆயினும் சொல்வந்து எழலும் பொருள் தோன்றுதல் பற்றி அபேதம் என்பார் மதத்தை ஒருவாற்றான் உடம்பட்டு பேதாபேதம் என்னும் துணையே அன்றி ஒரு பொருட்கு இருதன்மை கோடல் பொருந்தாமையின் அது போலியேயாம் என எழுதியிருப்பது இங்கு அறியத்தக்கது. சிவஞான மாபாடியத்தில் சூத்திரம் 2 அதிகரணம் 1க்குரிய விளக்கத்தில் இதனை நாம் காணலாம். சிவமே குருவாக வரும். சிவமும் குருவும் வேறு வேறு அன்று, குருவே சிவம்.
குருவே சிவம் என கூறினன் நந்தி என்பது திருமந்திரம் ஆறாம் தந்திரம் திருவடிப்பேறு ஒன்பதாம் மந்திரம். தம்முதல் குருவுமாய் இல்லா அருவாகி நின்றானை யார் அறிவார் தானே உருவாகித் தோன்றானேல் உற்று என்றெல்லாம் சிவஞான போதம் அருளுகின்றது. மன்னும் அருள் குருவாகி வந்து என்று சிவஞான சித்தியார் சுபக்கம் 258வது திருவிருத்தம் கூறுகின்றது. முன்னம் ஈட்டிய தவத்தினாலே இறை அருள் உருவாய் வந்து கூட்டிடும் இவற்றை நீக்கி குறைகழல் கூடுமாறே என்று சிவப்பிரகாசம் 68 கூறுகின்றது. பார்வையென மாக்களை முன்பற்றி பிடித்தற்காம் போர்வையென காணா புவி என்று திருவருட்பயன் அருளுரு நிலை 5 கூறுகின்றது. கண்ணுதலும் கண்டக்கரையும் கரந்தருளி என இங்கு சுருக்கமாக கூறியிருப்பதனை ஸ்ரீ உமாபதி சிவம் தமது போற்றிப் பஃறொடையில் பூவலயம் தன்னின்று நீங்கா சகலர்க்கு அவர் போல் முன்னின்று மும்மலம் தீர்த்து ஆட்கொள்கை அன்னவனுக்கு ஆதி குணம் ஆதலினால் ஆடும் திருத்தொழிலும் சோதி மணிமிடற்றுச் சுந்தரமும் பாதியாம் பச்சை இடமும் பவளத் திருச்சடைமேல் வைச்ச நதியும் மதிக்கொழுந்தும் அச்சமற ஆடும் அரவும் அழகார் திருநுதல்மேல் நீடுருவ வன்னி நெடுங்கண்ணும் கேடிலயம் கூட்டும் தமருகமும் கோல எரியகலும் பூட்டரவக் கச்சும் புலியதழும் வீட்டின்ப வெள்ளத்து அழுத்திவிடும் தாளினும் அடியார் உள்ளத்தினும் பிரியா ஒண் சிலம்பும் கள்ளவினை வென்று பிறப்பறுக்க சாத்திய வீரக் கழலும் ஒன்றும் உருத்தோன்றாமல் உள்ளடக்கி என்று 61 முதல் 68வது அடிகள் வரை மிக விரிவாக கூறியிருப்பது நாம் இங்கு அறியத்தக்கது. சிவம் கரந்தருளி வந்து மலம் அகற்றும் மெய்கண்டான் வெண்ணெய்நல்லூர் மெய்கண்டான் என தனி தனி இயைத்து உரைக்கப்பட்டது என்று மேவுவர் உள்ளத்துக்கண் வேறின்மை கைக்கண்டார் ஆவர் என இயைத்து பொருள் முடிவு காண்க. திருச்சிற்றம்பலம்.